இரவு நேர பிரதான செய்திகளை கேட்கலாம். நேரம் இரவு எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம்.
Sooriyan F M செய்திகள் என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan F M நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan F M செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
பிராங்கா பெர்னாண்டோ.
செய்தி ஆசிரியர் காயத்ரி சுரேஷ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலையில் ஏற்பட்ட அமைதியின்மை தொடர்பில் காவல்துறை தலைமையகம் விளக்கமளித்துள்ளது. பதற்ற நிலையை தோற்றுவித்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதில் அரசாங்கம் பின்வாங்கக்கூடாது என்று கஜேந்திரகுமார் வலியுறுத்துகிறார். ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து முன்னூறு பில்லியன் டாலர் கடனுதவியை பெறுவதற்கான ஒப்பந்தத்தில் இலங்கை கைச்சாத்திட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கொடிகாமத்தில் மர்மமான முறையில் இளைஞன் உயிரிழந்தமை தொடர்பான விசாரணை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளது. மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை திருப்பி அனுப்புமாறு பங்களாதேஷ் இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
திருகோணமலை துறைமுக காவல்துறை பிரிவிற்குட்பட்ட கடற்கரை பகுதியிலிருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்டமை தொடர்பில் காவல்துறை ஊடகப் பிரிவு அறிக்கையொன்றை வெளியிட்டு விளக்கமளித்துள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அமைதியின்மையை காட்டும் காணொளிகள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. அத்துடன் இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு சில தவறான செய்திகளும் உருவாக்கப்பட்டு வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
எனவே அது தொடர்பான சரியான நிலைமையை தெளிவுபடுத்துவதற்காகவே அறிக்கையை வெளியிடுவதாக காவல்துறை தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக திருகோணமலை ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் தேரர்கள் மற்றும் அதன் நம்பிக்கையாளர்கள் திருகோணமலை நகரில் கடற்கரை பாதுகாப்பு வலயத்திற்குள் அத்துமீறி குடிலொன்றை அமைத்து புத்தர் சிலையொன்றை வைக்க முயற்சிப்பதாக முறைப்பாடு ஒன்று கிடைத்தது. கடற்கரை பாதுகாப்பு மற்றும் கடற்கரை வள முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளே திருகோணமலை துறைமுக காவல்துறை நிலையத்தில் இந்த முறைப்பாட்டை செய்தனர். அதற்கமைய காவல்துறை அதிகாரிகள் உரிய இடத்திற்கு சென்று குறித்த அத்துமீறிய நிர்மாண வேலையை நிறுத்துமாறு அறிவுறுத்திய போதிலும் கட்டுமான பணிகள் நிறுத்தப்படாமல் தொடர்ந்து நடைபெற்றதாக காவல்துறை தலைமையகம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புத்தர் சிலை வைக்கப்பட்ட இடத்திற்கு அருகில் உள்ள பகுதியில் இதற்கு முன்னரும் அத்துமீறிய நிர்மாணம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதனை அகற்றுமாறு கோட்டை வீதி திருகோணமலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் விகாராதிபதிக்கு சுற்றாடல் அமைச்சு கடந்த அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதி எழுத்து மூலம் அறிவித்திருந்தது. இதற்கு மத்தியில் பிரச்சினைக்குரிய நிர்மாணமும் புத்தர் சிலை பிரதிஷ்டையும் இடம்பெற்றுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இனங்களுக்கிடையில் பிளவுகளை உருவாக்க வழிவகுக்கலாம் என இலங்கை காவல்துறையால் அவதானிக்கப்பட்டதாகவும் காவல்துறை தலைமையகத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பிரதேசம் அனைத்து இனத்தவர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் பகுதி என்பதால் இந்த சம்பவத்தை பயன்படுத்தி யாரேனும் புத்தர் சிலைக்கு சேதம் விளைவித்தால் அது பிரதேசத்தில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேணுவதில் பாரிய பிரச்சினையை ஏற்படுத்தலாம் என காவல்துறையினர் கருதியதாகவும் காவல்துறையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அந்த சந்தர்ப்பத்தில் புத்தர் சிலையை பாதுகாப்பாக அந்த குறித்த இடத்திலிருந்து அகற்றி திருகோணமலை துறைமுக காவல்துறை நிலையத்திற்கு எடுத்துச் செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எனினும் அத்துமீறிய கட்டுமானத்தை நிறுத்தச் சென்றபோது அந்த இடத்தில் கூடியிருந்தவர்கள் அமைதியின்மையை ஏற்படுத்தினர். இதன்போதே அதனை காவல்துறை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்ததாக காவல்துறை தலைமையகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் எந்த சந்தர்ப்பத்திலும் தேரர்கள் மீதோ அல்லது பொதுமக்கள் மீதோ தாக்குதல் நடத்தப்படவில்லை எனவும் காவல்துறையின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது குறித்த பிரதேசத்தில் அமைதியான நிலைமை நிலவுகிறது. அத்துடன் சம்பந்தப்பட்ட தரப்பினர் மத்தியில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அதேபோல காவல்துறை பாதுகாப்பின் கீழ் கொண்டுவரப்பட்ட புத்தர் சிலை மீண்டும் பிரதிஷ்டை செய்வதற்கான தேரர்களிடமும் நம்பிக்கையாளர்களிடமும் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் விடுத்துள்ள தெளிவுபடுத்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இது தொடர்பான விடயங்களை திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் அறிக்கையிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் காவல்துறை தலைமையகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தை நம்பி வாக்களித்த தமிழ் மக்களுக்கு துரோகம் இழைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையில் சட்டவிரோதமாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட புத்தர் சிலையை நேற்றிரவு அகற்றிய போது சாதாரண சிங்கள மக்கள் அதை எதிர்க்கவில்லை எனவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியுள்ளார்.
Uh, this government, Honorable Presiding Member, came to power on the crying call uh, to get rid of racism. And on that base, right those wrongs, to bring about a system change to ensure from now on, to make the Tamil-speaking people a minority in, in their own areas of historical habitation.
இனவாதத்தையும் மதவாதத்தையும் நீக்குவதாக தேசிய மக்கள் சக்தி கூறியதை நம்பி மக்கள் அந்த கட்சிக்கு வாக்களித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இன முறுகலை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் சம்பவத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதில் பின்வாங்கியிருக்க கூடாது எனவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார்.
That backdrop, Honorable Presiding Member, that the Honorable Minister Ananda Wijepala was approached by several people yesterday. And to his credit yesterday, whatever decisions that were taken was something that was correct. That is what your government came to power for, to stand by the law and to ensure that there is no racism, that there should not be any racism. But you backtracked, you backtracked. And today that same minister shamefully comes to this house and lies and says that it was that decision was taken yesterday purely to protect that statue.
இதேவேளை வடக்கு கிழக்கு பகுதிகளில் இடம்பெறும் சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு தமது கண்டனத்தை பதிவு செய்வதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குறிப்பிட்டுள்ளார்.
போருக்கு பிறகான காலத்தில் ஈழத் தமிழர்களுக்கு துறைகள் தோறும் கிட்டாத ஒரு விடயத்திலான விவாதத்திலேதான் இன்று நாம் எல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். வென்றவன் பக்கமே வரலாறு சாயும் என்பதையும் வெல்பவன் சொல்வதே வரலாறாகும் என்பதையும் மாறிவரும் அரசுகளின் செயல்கள் காட்டுகின்றன. முல்லைத்தீவில் குருந்தூர் மலை, நெடுங்கேணியில் வெடுக்குநாரி மலை, யாழ்ப்பாணத்தில் தையிட்டி, நேற்று திருகோணமலையில் ஸ்ரீ சம்பத்த ஜெயந்தி போதிவர்த்தன விகாரை, ஈழத்தமிழர்களின் பூர்வீக இடமெல்லாம் சட்டம் மௌனிக்கின்றது. அரசு இயந்திரங்கள் காவல் காக்க தமிழர்களை அடித்தும் அச்சுறுத்தியும் தடுத்தும் அறத்தை கொன்று விகாரைகள் எழும்புகின்றன. முள்ளிவாய்க்கால் தமிழ் இன படுகொலைக்கு பன்னாட்டு நீதி வேண்டும். இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் மிகப்பெரிய மனித பேரவலமாக முள்ளிவாய்க்கால் தமிழ் இன படுகொலை செயல்பாட்டை காண்கின்றோம். அத்தகைய முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையுடன் தொடர்புடைய குற்றவாளிகளான அப்போதைய ஆட்சியாளர்களையும் படை தரப்பினரையும் பன்னாட்டு நீதி விசாரணைக்கு உட்படுத்துவதற்கும் தமிழ் இன படுகொலைக்கான நீதியை பெற்றுத் தருவதற்கும் இந்த அரசானது பூரண ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் என இவ்வுயரிய சபையினூடாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து இலங்கை முன்னூறு மில்லியன் டாலர் கடனை பெறுவதற்கான ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. திரைசேரியில் இன்று இதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இலங்கை சார்பில் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சின் செயலாளரும் ஆசிய அபிவிருத்தி வங்கி சார்பில் இலங்கைக்கான வதிவிட பணிப்பாளரும் குறித்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளனர். நிதித்துறையின் ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கும் நீண்டகால அபிவிருத்தி திட்டங்களை நிறைவு செய்வதற்குமாக இந்த கடன் தொகை பயன்படுத்தப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் கொடிமாகம் பகுதியில் கிணற்றிலிருந்து இளைஞர் ஒருவரின் உடலம் மீட்கப்பட்டமை தொடர்பான வழக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று யாழ்ப்பாண நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பாதிக்கப்பட்டோர் சார்பில் மன்றில் முன்னிலையாகிய சட்டத்தரணி கனகரத்னம் சுஹாஸ் வழக்கு விசாரணையின் முன்னேற்றம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். அண்மையில் மர்மமான முறையில் குறித்த இளைஞன் உயிரிழந்தமை தொடர்பில் உறவினர்களினால் சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
கொடிகாமம் பிரதேசத்திலே குளத்திலிருந்து மர்மமான முறையில் சடலமாக மீட்கப்பட்ட இளைஞருடைய மரணத்திலே சந்தேகம் இருப்பதாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தவர்கள் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்ததை அடுத்து நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்திருந்தோம். ஏனென்றால் அந்த மரணம் நடந்த நேரத்திலே குளத்திலே அந்த இளைஞனோடு கடமையில் இருக்க வேண்டிய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் சட்டத்துக்கு முரணாக நின்றிருந்தார். ஆகவே குடும்பத்தவர்களுக்கு பலத்த சந்தேகம் அந்த மரணத்திலே எழுந்திருந்தது. அந்த விடயத்தை நாங்கள் நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தோம். இன்று மீளவும் அந்த வழக்கினுடைய விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட குடும்பம் ஒரு ஏழை குடும்பம். தங்களுடைய வருமானம் ஈட்டுகின்ற மகனை, இளைஞனை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். போலீசாருடைய அராஜகமும் துஷ்பிரயோகமும் இந்த வழக்கிலே காணப்படுவதாக நாங்கள் சந்தேகிக்கின்றோம். நீதிக்காக நாங்கள் தொடர்ந்தும் போராடி கொண்டிருக்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பாதீட்டில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் வருகைக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானத்திற்கு கண்டி மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். அதன்படி கண்டி லூல்கந்துர பகுதியில் அரசாங்கத்திற்கு நன்மை வேண்டி இன்று விசேட வழிபாடுகளும் நடத்தப்பட்டன. எனினும் தமது வேதன அதிகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்த எதிர்க்கட்சியினருக்கு இதன்போது மக்கள் தமது கண்டனத்தை வெளியிட்டுள்ளனர்.
வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த லூல் கந்துர தோட்டத்தில் மக்கள் தங்களுடைய சம்பள உயர்வுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது தற்பொழுது மக்களுக்கு இருநூறு ரூபாய் அரசாங்க பணத்திலிருந்தும் இருநூறு ரூபாய் கம்பெனிகளும் சேர்த்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் வழங்குவதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றது. இது இலங்கை வரலாற்றிலே மிக முற்போக்கான ஒரு வேலை திட்டமாக இருக்கின்றது. ஆனால் இந்த வேலை திட்டத்தை கெடுப்பதற்கு அல்லது இதற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் முன்னிற்கின்றன.
எங்களுக்கு இந்த உதவி செஞ்சு எங்களுக்கு சம்பளத்தை கூட்டி கொடுத்ததுக்கு நாங்கள் ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறோம். எதிர்ப்பாக இருக்கவங்க யாராக இருந்தாலும் அவங்கள நாங்கள் துக்கத்தினமாக அவங்கள நாங்கள் கொண்டாடுறோம்.
தோட்டப்புற மக்களுடைய வருமானத்தினால்தான் இலங்கை இவ்வளவு நாள் ஓடி இருக்கிறது.
கடந்த பதினோரு மாதங்களில் நாட்டில் பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் இரண்டாயிரத்து நூற்று எண்பத்து மூன்று முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சில் நிறுவப்பட்டுள்ள ஒன்று ஒன்பது மூன்று எட்டு என்ற கட்டணமில்லா துரித அழைப்பு இலக்கத்திற்கே இந்த முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக துறைசார் அமைச்சு தெரிவித்துள்ளது. அவற்றில் அதிகபட்சமாக வீட்டு வன்முறைகள் தொடர்பில் ஆயிரத்து நானூற்று எண்பத்தெட்டு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அத்துடன் இணைய குற்றங்கள் தொடர்பில் இருநூற்று முப்பத்து நான்கு முறைப்பாடுகளும் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பில் ஏழு முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
தமது நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுப்பது தவறு என்றும் அவரை தம்மிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் பங்களாதேஷ் வெளியுறவு அமைச்சகம் இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மனித குலத்திற்கு எதிராக குற்றம் புரிந்ததாக பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் அவர் குற்றவாளி என பங்களாதேஷின் சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. அத்துடன் இந்த வழக்கில் அவருக்கு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்புக்கு பின்னரே ஷேக் ஹசீனாவை நாடு கடத்துமாறு இந்தியாவிடம் பங்களாதேஷ் அரசாங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக இந்தியாவுக்கு கடிதம் ஒன்றும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பங்களாதேஷின் கோரிக்கைக்கு இந்திய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் பதில் வழங்கியுள்ளது. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு பங்களாதேஷின் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் அறிவித்த தீர்ப்பை இந்தியா கவனத்தில் கொண்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நெருங்கிய அண்டைய நாடாக பங்களாதேஷ் மக்களின் நலன் விடயத்திலும் இந்தியா உறுதி பூண்டுள்ளது. அதில் அமைதி, ஜனநாயகம், உள்ளடக்கம் மற்றும் ஸ்திரத்தன்மை ஆகியவையும் அடங்கும் என்றும் இந்தியா குறிப்பிட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நாட்டின் பிரதான பொருளாதார மத்திய நிலையங்களான நுவரெலியா, தம்புள்ள மற்றும் கெப்பட்டிபொல ஆகியவற்றில் இன்று விற்பனை செய்யப்பட்ட மரக்கறிகளின் விலை பட்டியல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி நுவரெலிய பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோகிராம் கோவா எண்பது ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரையான விலையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. எனினும் தம்புள்ளையில் எழுபது முதல் நூறு ரூபாய் வரைக்கும், கெப்பட்டிபொலவில் அறுபது முதல் நூறு ரூபாய் வரைக்கும் ஒரு கிலோ கோவா விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கேரட் ஒரு கிலோகிராம் நுவரெலியாவில் நூற்று முப்பது ரூபாய் தொடக்கம் நூற்று ஐம்பது ரூபாய்க்கும், கெப்பட்டிபொலவில் எண்பது முதல் நூற்று பத்து ரூபாய்க்கும், தம்புள்ள பொருளாதார மத்திய நிலையத்தில் எண்பது முதல் நூற்று முப்பது ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அதே நேரம் கெப்பட்டிபொல பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோகிராம் போஞ்சி இருநூற்று அறுபது ரூபாய் முதல் முன்னூற்று இருபது ரூபாய் வரைக்கும், பீட்ரூட் ஒரு கிலோ நூற்று ஐம்பது ரூபாய் முதல் நூற்று எழுபது ரூபாய் வரைக்கும், கத்தரிக்காய் ஒரு கிலோ நூறு முதல் நூற்று முப்பது ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. தம்புள்ளையில் ஒரு கிலோகிராம் போஞ்சி இருநூற்று ஐம்பது ரூபாய் முதல் முன்னூற்று ஐம்பது ரூபாய் வரைக்கும், பீட்ரூட் ஒரு கிலோ நூற்று எழுபது ரூபாய் முதல் நூற்று எண்பது ரூபாய் வரைக்கும், கத்தரிக்காய் ஒரு கிலோகிராம் நூற்று முப்பது முதல் நூற்று ஐம்பது ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோ தக்காளி முன்னூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய்க்கும், காலிஃபிளவர் ஒரு கிலோ ஐநூற்று ஐம்பது முதல் அறுநூற்று ஐம்பது ரூபாய் வரைக்கும், கரிமிளகாய் அறுநூறு ரூபாய் முதல் அறுநூற்று ஐம்பது ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. தம்புள்ள பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோ தக்காளி தொன்னூறு ரூபாய் முதல் நூற்று பத்து ரூபாய்க்கும், காலிஃபிளவர் ஒரு கிலோ நானூறு ரூபாய் முதல் நானூற்று ஐம்பது ரூபாய் வரைக்கும், கரிமிளகாய் ஐநூறு ரூபாய் முதல் எழுநூற்று ஐம்பது ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன.
இலங்கைக்கு இந்த வருடத்தில் வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இருபது லட்சத்தை கடந்துள்ளது. பிரான்ஸ் நாட்டவர்கள் இரண்டு பேர் இன்று அதிகாலை நாட்டை வந்தடைந்த நிலையில் இந்த எண்ணிக்கை பதிவாகியுள்ளது. பிரித்தானியாவிலிருந்து வருகை தந்த குறித்த இரண்டு பிரான்ஸ் நாட்டவர்களும் எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்கு இலங்கையில் தங்கியிருப்பர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
பாகிஸ்தானில் நடைபெறவுள்ள முக்கோண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரில் பங்கேற்பதிலிருந்து இலங்கை அணியின் தலைவர் சரித் அசலங்க மற்றும் வேகப்பந்து வீச்சாளர் அசித பெர்னாண்டோ ஆகியோர் விலகியுள்ளனர். உடல்நலக் குறைவு காரணமாக அவர்கள் இருவரும் நாடு திரும்ப உள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களின் விலகலை அடுத்து அணியின் தலைமை பொறுப்பை தசுன் ஷானக ஏற்றுக்கொள்வார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விலகியுள்ள வீரர்களுக்கு பதிலாக அணியில் பவன் ரத்தாய்க்கு இணைக்கப்பட்டுள்ளார். எதிர்வரும் இருபதாம் தேதி ஆரம்பமாக உள்ள இந்த முக்கோண கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தான், ஜிம்பாப்வே மற்றும் இலங்கை ஆகிய அணிகள் மோதவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலையில் ஏற்பட்ட அமைதியின்மை தொடர்பில் காவல்துறை தலைமையகம் விளக்கமளித்துள்ளது. பதற்ற நிலையை தோற்றுவித்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதில் அரசாங்கம் பின்வாங்கக்கூடாது என்று கஜேந்திரகுமார் வலியுறுத்துகிறார். ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து முன்னூறு மில்லியன் டாலர் கடனுதவியை பெறுவதற்கான ஒப்பந்தத்தில் இலங்கை கைச்சாத்திட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கொடிகாமத்தில் மர்மமான முறையில் இளைஞன் உயிரிழந்தமை தொடர்பான விசாரணை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளது. மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை திருப்பி அனுப்புமாறு பங்களாதேஷ் இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாடுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை ஆறு